தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். சில நேரங்களில் நிறைய உண்மைகளை நாம் உலகத்துக்கு தெரியாமல் மறைக்க முடிகிறது. பல நேரங்களில் நம்முடைய மனதினுடைய எண்ணங்களை மறைக்க முடிகிறது. சில செயல்களை செய்கிறோம், அந்த செயல்களுக்கு ஜனங்கள் ஒரு விதமான அர்த்தத்தை பார்க்குறாங்க, நோக்கத்தை பார்க்குறாங்க. ஆனால் அதற்கு பின்னால் நாம் வைத்திருக்கிற நோக்கம் வேற. ஆனால் நாம் கச்சிதமாக மறைக்க முடியுது. ஆனாலும் ஒரு உண்மை என்னவென்றால், எந்த மறைக்கப்பட்ட விஷயங்களும் ஒரு நாள் வெளியே வருவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் அது வெளியே வருகிற பொழுது தெரிந்து அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறாதபடிக்கு அந்த உண்மையை அறிந்திருக்கிற நாம் என்ன செய்யணும்னா, அதை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிடணும். சிலர் வந்து ஜெபத்தில் எல்லாம் சொல்லுவாங்க, தன்னுடைய தவறுகளெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த தவறுகளை அகற்ற மாட்டாங்க. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
இவர் பெயர் சாம்சன் பால். இவர் என்ன சொல்றாரு? பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். பாவம் என்ற வார்த்தைக்கு இன்னொரு பெயர் என்ன? இப்போ ஒரு செம்பருத்தி பூ இருக்குது, நம்ம சயின்ஸ் எல்லாம் படிச்சிருக்கோம். செம்பருத்தி பூவுக்கு சயின்ஸ் நேம், பயாலஜி நேம் வேற ஒன்று இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு தாவரத்துக்கும் வேறொரு அறிவியல் பெயர்கள் இருக்குது. அது மாதிரி பரலோகம்னா ஒரு அது ஒரு வேற ஒரு அர்த்தத்தை குறிக்குது. நரகம்னா அது வேற ஒரு அர்த்தத்தை குறிக்குது. இந்த மாதிரி தான் பைபிள் முழுக்கவே இருக்குது. இயேசு கிறிஸ்துனா அது ஒரு வேற ஒரு அர்த்தத்தை குறிக்குது. அந்த பெயர் கிறிஸ்துனா அது ஒரு வேற ஒரு அர்த்தத்தை குறிக்குது. இந்த மாதிரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு சாம்சன் பால். எது பாவம், எதுக்கு பாவம், நீ குறிப்பிட்டு சொல்லுங்க, குறிப்பிட்டு சொல்லு, எது பாவம்னு சொல்லுங்க, அதை நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னா இப்போ சாப்பிட்றது பாவமா, இல்லை சாப்பிட்ட பிறகு கை கழுவுறது பாவமா, கை கழுவிட்டு அப்புறம் தண்ணி குடிக்கிறது பாவமா, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஜீரணம் ஆகிட்டு இல்லை மறுநாள் காலையில் லெட்டின் போகிறது பாவமா, எது பாவம்? யார் பாவத்தை நீங்கள் நீங்கள்லாம் அந்த பாவம்னா பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரு கை பிடிச்சி இருக்கிறது, போகிற வர பொண்ணை சைட் அடிக்கிறது, லவ் பண்ணுறது, இது மாதிரி தகாத உடல் உறவு கொள்வது, இது மட்டும்தான் பாவம்னு வச்சுக்கிறீங்க நீங்கள். என்ன இப்போ இதெல்லாம் யாருங்க? நான் ஒரு ஆயிரத்தில் ஒருத்தர் செய்வான் இதை. என்ன அப்போ ஆயிரம் பேருக்கு தொண்ணூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு நீங்கள் சொல்ல விஷயம் என்ன? ஒரு தெருவில் இத்தனை பேர், ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா அந்த ஐநூறு பேரில் என்ன ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணி நான் திரியிறாங்க, இல்லை ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வீட்டில் போய் திருடிட்டு வர்றாங்க. எது பாவம்?
அப்போ படிக்கிறது பாவமா, இல்லை படிக்காத இருக்கிறது பாவமா? எழுதுறது வீட்டு பாடம் எழுதுறது பாவமா, எழுதாது இருக்கிறது பாவமா? எதுங்க பாவம்? பாவன்ற வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. பாவம் செய்து அறிக்கை அறிக்கை செய்து விட்டு விடுன்றீங்க. இப்போ பாவம் என்ன, பரிசுத்தம் என்ன ஒரு நல்ல விஷயம். பாவம் என்ன, அது வலி நிறைந்த ஒரு விஷயம், நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பாவம். அப்போ படிக்கலைன்னா பாவம், படிக்கலைன்னா நமக்கு கஷ்டம் வரும், பணம் சம்பாதிக்க முடியாது, வசதியான வாய்ப்பு வேலை வாழ்க்கையை வாழ முடியாது, நல்ல அறிவை வளர்த்து கொள்ள முடியாது. படிக்கணும், அது பரிசுத்தம். படிக்காம போறது பாவம். This is the Bible concept. This is the center point of the Bible. இந்த ஜான் பால் ஜான் பால் அவர்களே, என்ன சாம்சன் பால் அவர்களே, உங்களுக்கும் மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. உங்களுக்கு டிபிஎம் காரர்களுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. உங்களுக்கும் மற்ற பைபிளை வச்சு பிரசங்கம் பண்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. பாவத்துக்கு நீங்களும் ஒரு அர்த்தம் சொல்றது கிடையாது. இந்த மாதிரி பாவி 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 பைபிளை வச்சு மக்களை பாவி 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 பாவின்னு அவங்க தலைமையில கொட்டி அவங்களை எழுந்துக்க விடாத, சிந்திக்க விடாத, செயல்பட விடாத, ஏழ்மையிலையும் வறுமையிலையும் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வசனத்தை வைத்து நீங்க மக்களை வறுமையின் வழியில தான் நடத்துறீங்க. வசனத்தை வைத்து ஒரு வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டவில்லை ஜான் பால் அவர்களே, மோக சாம்சன் பால் அவர்களே. மோகன் சி லாசரஸ் அவர்கள் உங்க போதனத்தை போதிக்கிறார். அவரு பரலோக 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 பாவ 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 நரக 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 நரகம் இதுதான் அவரு பிரசங்கம் பண்றாரு. உங்களுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? டிபிஎம் காரர்கள் இதே தான், சியோன் எருசலேம் சியோன் எருசலேம் சியோன் எருசலேம். உங்களுக்கு டிபிஎம் காரர்கள் பெந்தகோஸ்தேக்காரர்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இல்லை. நீங்கள் எல்லாம் பைபிளுடைய மறைபொருள் தெரியாத பிரசங்கம் பண்றீங்க. நமக்கு மறு பைபிளோட மறைபொருள் தெரிஞ்சாதான் என்ன வரும்? நம்முடைய கஷ்டங்கள் தீரும். பைபிளுடைய மறைபொருள் தெரிஞ்சாதான் நம்முடைய பொருளாதாரம் உயரும், வாழ்க்கையுடைய பொருளாதாரம் உயரும். பைபிள் மறைபொருள் அதை தான் சொல்லுது. அதை தேடி கண்டுபிடிங்க. மனிதனுக்கு வாழ்க்கை வாழ தேவையானவற்றை இந்த வேதத்திலிருந்து நீங்க தேடி கண்டுபிடிங்க, யோசிங்க, சிந்திங்க, என்னுடைய வீடியோ பாருங்க. நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.